லண்டனிலே வழக்கமாக நடக்காத வித்தியாசமான வன்முறை சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. 17 வயதுடைய சிறுமி ஒருவர் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டு இப்பொழுது மருத்துவமனையிலே சேர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றார். பிரெண்ட் பகுதியில் இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. இந்த சம்பவம் குறித்த விரிவான செய்திகளை இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். அதேவேளையில் பிள்ளைகளை தனியாக வீட்டிலே விட்டுவிட்டு வேலைக்கு செல்லும் பெற்றோர்களுக்கான ஒரு முக்கியமான செய்தி ஒன்று கிடைத்திருக்கின்றது. அதையும் நான் உங்களோட ஷேர் பண்ண போறேன். லேபர் கட்சியினுடைய தலைவர் ஹெய் ஸ்டாமரிடம் ஊடகவியலாளர் ஒருவர் ஒரு வித்தியாசமான கேள்வி ஒன்றை கேட்டு அவரை கோபப்படுத்திய சம்பவம் ஒன்று நடந்துள்ளது. அது என்ன கேள்வி, எதற்காக அவர் கோபப்பட்டார் போன்ற விஷயங்களையும் இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். வீடியோவுக்குள் போகலாம் வாங்க. TAMIL ADIYAN UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது TAMIL ADIYAN UK YouTube channel. எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை பாருங்கள், உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். லண்டனிலே வழக்கமாக நடக்காத ஒரு வித்தியாசமான வன்முறை சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. 17 வயதுடைய சிறுமி ஒருவர் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டு இப்பொழுது அவர் மருத்துவமனையிலே சேர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றார் சிகிச்சைக்காக. அந்த சம்பவத்திலே ஈடுபட்ட 2 குற்றவாளிகளும் தீவிரமான தேடுதலின் பின்னர் இப்பொழுது போலீசாரால் கைது செய்யப்பட்டு விசாரணை செய்யப்பட்டு வருகின்றார்கள். இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னு சொன்னா பிரெண்ட் பகுதியில் நடந்திருக்கு. அங்க இருக்கக்கூடிய டோக்கிங்டன் பார்க் அல்லது மோங்ஸ் பார்க் இரண்டுமே ஒன்றுதான், ரெண்டுமே ஒரே பார்க் தான். அந்த பார்க்கில் தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. ஜூன் மாதம் 12ஆம் தேதி இரவு 10:43க்கு போலீஸுக்கு வந்து கோல் வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு புதர் பகுதியில் பெண் ஒருவர் பாதிக்கப்பட்ட நிலையில் அழுது கொண்டிருக்கிறான்னு சொல்லி கோல் வந்திருக்கு. அதுக்கு பிறகு போலீஸ் ஓடி வந்து பார்த்தபோது இந்த சிறுமி ஆபத்தான நிலையில் அங்கே இருப்பதை கண்டிருக்கிறார்கள். அந்த சிறுமி உடனடியாக மருத்துவமனையிலே சேர்ப்பிக்கப்பட்டு தேடுதல் வேட்டை தீவிரமாக நடத்தப்பட்டது. அங்கிருந்து தப்பியோடிய 2 குற்றவாளிகளும் பல மணி நேர தேடுதலின் பின்னர் வேறொரு பகுதியில் வைத்து போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இப்பொழுது அவர்கள் மீது விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் லண்டன்ல இது மாதிரியான சம்பவங்கள் நடக்கிறது மிக மிக குறைவு. கத்திக்குத்து சம்பவங்கள் நடக்கும் அல்லது வழிப்பறி கொள்ளைகள் நடக்கும். அந்த சம்பவங்கள் எல்லாமே வந்து அடிக்கடி நடக்கும். ஆனால் இது போன்ற ஒரு வன்புணர்வு சம்பவம் நடைபெற்றிருப்பது அந்த பகுதி மக்களிடம் வந்து மிகுந்த அதிர்ச்சியை உருவாக்கி இருக்குது. இப்பொழுது சிகிச்சைகளின் பின்னர் அந்த பெண்ணிடமும் விசாரணைகளை காவல்துறையினர் ஆரம்பித்திருக்கிறார்கள். முழுமையான விவரங்களை காவல்துறையினர் இன்னும் வெளியிடவில்லை. பிள்ளைகளை தனியாக வீட்டிலே விட்டுவிட்டு வேலைக்கு செல்லக்கூடிய பெற்றோர்களுக்கான ஒரு முக்கியமான அறிவித்தல் வந்திருக்கின்றது. அது என்னென்று சொன்னா NSPCC என்று சொல்லி ஒரு அமைப்பு ஒன்று இருக்குது. NSPCC என்று சொல்லி ஒரு அமைப்பு உண்டு. இந்த சிறுவர்கள் குழந்தைகளை பராமரிக்கிற அவர்களுக்கு பொறுப்பாக இருக்கிற ஒரு அமைப்பு உண்டு. அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கையிலே என்ன சொல்லப்பட்டிருக்கு என்று சொன்னா, 12 வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகளை வீட்டிலே தனியாக விட்டுவிட்டு பெற்றோர்கள் வேலைக்கு போவது சட்டப்படி குற்றம். அது பகல் நேரமாக இருந்தாலும் சரிதான், இரவு நேரமாக இருந்தாலும் சரிதான், 12 வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகளை வந்து ஒருபோதுமே வீட்டில் தனியாக விட்டுட்டு பெற்றோர்கள் வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி இவர்கள் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே வேளையில் 16 வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகளை இரவு நேரத்தில் வீட்டிலே தனியாக விட்டுட்டு வேலைக்கு போறது வந்து சட்டப்படி குற்றம் என்று சொல்லியும் இந்த அறிக்கையில சொல்லப்பட்டிருக்குது. 16 வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகள், அதாவது 12 வயதிலிருந்து 16 வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகள் வந்து பகல் நேரத்தில் தனியே இருக்கலாம், அதில் பிரச்சனை இல்லை. ஆனால் அவர்களை கூட இரவு நேரத்தில் தனியாக வீட்டில் விடக்கூடாதுன்னு சொல்லி இந்த அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னு சொன்னால் இப்போ சம்மர் நெருங்கி கொண்டு வருது, சம்மர் லீவு வருது, பிள்ளைகள் எல்லாருமே வந்து வீட்டில் அனுப்பினோம். அப்போ பேரண்ட்ஸ் ரெண்டு பேருமே வந்து வேலைக்கு போகும்போது என்ன நடக்கும்னு சொன்னால் கண்டிப்பாக பிள்ளைகள் வந்து வீட்டில் தனியாக தான் நிற்க வேண்டி வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சைல்ட் கேர் எல்லாம் வந்து சரியான எக்ஸ்பென்சிவ்ஸ். அப்போ பேரண்ட்ஸ் வந்து அதுக்கு மணி ஸ்பெண்ட் பண்ணுறதை பார்க்க பிள்ளைகள் தனியாக வீட்டில் இருக்கலாம்ன்ற ஒரு முடிவுக்கு வருவினம். ஆனால் அப்படி வரைக்குள்ள வந்து இந்த வயது எல்லைகளை வந்து கவனிக்கணும். என்னென்னு சொன்னால் அதுக்கு பிறகு பிள்ளைகளுக்கு வந்து ஏதாவது நடந்தால் பிறகு அதுக்கு வந்து பேரண்ட்ஸ் தான் முழு பொறுப்பும். எனவே இந்த மாதிரியான சிக்கல்களை தவிர்த்துக் கொள்வதற்காக இந்த வயதெல்லையை கவனிக்கும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஜூலை மாதம் 4ஆம் தேதி நடக்க இருக்கும் பொது தேர்தல் சம்பந்தமாக புதிய கருத்து கணிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இந்த கருத்து கணிப்பிலே என்ன சொல்லப்பட்டிருக்கு என்று சொன்னா, யூகேல மில்லியன் கணக்கான வாக்காளர்கள் யாருக்கு வாக்களிப்பது என்று சொல்லி இன்னுமே தீர்மானிக்கவில்லையாம். அவர்கள் இன்னுமே ஒரு சரியான முடிவெடுக்கலையாம். அதாவது அன்டிசைடட் ஓட்டர்ஸ் என்று சொல்லி இந்த அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு, இந்த ஆய்வில் சொல்லப்பட்டிருக்கு. எதுக்காக இந்த முடிவெடுக்கல என்று சொன்னா, இப்ப ரெண்டு பிரதானமான கட்சிகளும் வந்து தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை வந்து சொல்லியிருக்கணும். அதுல நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கணும், நிறைய பாசிட்டிவான விஷயம் இருக்கு, நெகட்டிவான விஷயம் இருக்கு. எனவே இதை படிச்சு யாருக்கு வாக்களிக்கிறேன்னு சொல்லி தாங்கள் இன்னும் முடிவெடுக்கல என்று சொல்லி மில்லியன் கணக்கான மக்கள் இருக்கணும் என்று சொல்லி இந்த ஆய்வில் சொல்லப்பட்டிருக்கு. அதே வேளையில் மூன்றாவது இடத்துல இருந்த ரிஃபார்ம் யூகே கட்சி இப்பொழுது படிப்படியாக முன்னேறி இரண்டாவது இடத்துக்கு வந்திருப்பதாக இன்னும் ஒரு புள்ளி விவரம் சொன்னது. அதை பற்றின செய்திகளை நான் நேற்று ஷேர் பண்ணியிருந்தேன் நான். எனவே இப்படியான ஒரு குழப்பம் இருக்கும்போது யாருக்கு வாக்களிக்கிறேன்னு தெரியாமல் மில்லியன் கணக்கான மக்கள் இருக்கணும் என்று சொல்லி சொல்லப்படுது. அதே வேளையில் யாருக்கு வாக்களிப்பதென ஏற்கனவே தீர்மானித்துவிட்ட வாக்காளர்கள் மத்தியில் நடத்தப்பட்ட ஒரு கருத்து கணிப்பிலே வந்து லேபர் கட்சிக்குத்தான் அதிக அளவு வாக்குகள் கிடைத்திருக்கின்றன. பெரும்பாலானவர்கள் வந்து லேபர் கட்சியைத்தான் ஆதரிக்கின்றார்கள். அதே வேளையில் மறுபுறம் மில்லியன் கணக்கான மக்கள் இன்னமும் முடிவெடுக்காமல் இருக்கின்றார்கள், அதாவது அன்டிசைடட் ஓட்டர்ஸாக இருக்கின்றார்கள். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் தீர்மானிச்சிட்டீங்களா யாருக்கு வாக்களிக்கிறேன்னு சொல்லி? யாருக்கு வாக்களிச்சா எங்களுக்கு அதிக நன்மை கிடைக்கும்? இதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கொமெண்ட்ஸ்ல போடுங்க. கிங் சார்ல்ஸ் அவர்களுடைய பிறந்தநாள் கொண்டாட்டங்கள் இன்று லண்டனிலே வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதனுடைய ஒரு கட்டமாக அரச குடும்பத்தினர் பக்கிங்கம் பேலஸினுடைய பல்கனியிலே தோன்றி பொதுமக்கள் மத்தியிலே தோன்றுகின்ற காட்சியும் இடம்பெற்றது. இது குறித்த புகைப்படங்கள் தான் இப்பொழுது எல்லா ஊடகங்களிலுமே மிக வேகமாக பகிரப்பட்டு வருகின்றது. அது குறித்த செய்திகள் தான் பகிரப்பட்டு வருகின்றன. இதுல வந்து எல்லோருடைய கவனத்தையும் ஈர்த்தது யார் என்று சொன்னா இளவரசர் வில்லியம் அவர்களுடைய மூன்றாவது மகன் லூயிஸ். லூயிஸ் வந்து பல்கனில நின்று டான்ஸ் ஆடிக்கொண்டிருப்பார். அவர் சின்ன பிள்ளை தானே, அப்ப அங்க என்ன நடக்குன்னு அவருக்கு தெரியாது. அதுல நின்று டான்ஸ் ஆடிக்கொண்டிருப்பார். அப்ப எல்லாருடைய கேமராக்களும் வந்து அதை கேப்சர் பண்ணி இப்ப எல்லா மீடியாக்கள்லையும் வந்து இந்த ஒரு சின்ன வீடியோ கிளிப் தான் இப்ப வேகமாக பரவி கொண்டிருக்குது. நீங்க இப்ப தொலைக்காட்சி பார்த்தாலுமே தெரியும், திரும்ப திரும்ப இந்த காட்சியை வந்து காட்டிக்கொண்டே இருப்பார்கள். எனவே அந்த ஒரு காட்சி தான் இன்றைக்கு எல்லா இடமுமே வந்து யூகேல ஒரு பேசு பொருளாக இருக்கு.
ரிஃபார்ம் UK இந்த கட்சியினுடைய தலைவர் நைஜல் ஃபராஜ் ஒரு முக்கியமான வேண்டுகோள் ஒன்று வைத்திருக்கின்றார். அதாவது வந்து தான் வந்து லேபர் கட்சியினுடைய தலைவர் கீர் ஸ்டார்மரிடம் நேருக்கு நேர் தொலைக்காட்சி விவாதத்தில் மோதுவதற்கு தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி அவர் அறிவிச்சிருக்கின்றார். நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ இந்த தொலைக்காட்சி நேரடி விவாதத்தில் வந்து எப்பவுமே கீர் ஸ்டார்மரும் பிரதமர் ரிஷி சுனாக்கும் தான் மோதிக்கொண்டே வந்தவர்கள். ஏனென்று சொன்னால் அவர்கள் ரெண்டு பேரும் தான் பிரதானமான கட்சியாக இருந்தார்கள். இப்பொழுது ரிஃபார்ம் UK கட்சி வந்து படிப்படியாக முன்னேறி அடுத்த இடத்துக்கு வந்திருப்பதால அந்த கட்சியினுடைய தலைவர் சொல்லியிருக்கார், கீர் ஸ்டார்மருடன் நேருக்கு நேர் மோதுவதற்கு நான் தயாராக இருக்கின்றேன், எனவே அதற்கான ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லி எல்லா தொலைக்காட்சி நிறுவனங்களிடமும் வேண்டுகோள் வைத்திருக்கின்றார். அவருடைய வேண்டுகோளை ஏற்று அப்படி ஒரு நேரடி விவாதம் நடக்குமாக இருந்தால் அது கூட ஒரு மிக முக்கியமான ஒரு திருப்பு முனையாக இருக்கும். ஏனென்று சொன்னால் மூன்றாவது இடத்துல இருந்த ஒரு கட்சி திடீரென்று முன்னேறி இரண்டாவது இடத்துக்கு வந்து ஒரு பிரதானமான வேட்பாளருடன் நேருக்கு நேர் மோதுறது வந்து ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படும். அது கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு ஒரு பின்னடைவை உருவாக்கும் என்று சொல்லி எதிர்வு கூறப்பட்டுள்ளது. லேபர் கட்சியினுடைய தலைவர் கீர் ஸ்டார்மரிடம் ITVயில் பணிபுரிகின்ற ஒரு ஊடகவியலாளர் ஒரு வித்தியாசமான கேள்வி ஒன்றை கேட்டார். என்ன கேட்டவர் என்று சொன்னா, நீங்கள் பதவிக்கு வந்தா பிறகு, அதாவது நீங்கள் பிரதமராக வந்தா பிறகு அணுகுண்டினுடைய அந்த பட்டனை வந்து பிரஸ் பண்ண வேண்டி வந்தா பிரஸ் பண்ணுவீங்களா என்ற ஒரு கேள்வி. அதாவது சுருக்கமாக சொல்ல போனா நீங்கள் அணுகுண்டை பாவிப்பீங்களா என்றதான் அந்த கேள்வி. அந்த கேள்வி வந்து கீர் ஸ்டார்மரை வந்து சங்கடப்படுத்தி இருக்கும் போல அவர் கொஞ்சம் கோவப்பட்டுட்டார். இருந்தாலுமே கூட அதை வெளியில காட்டிக்கொள்ளாமல், அதுக்கு ஓமன்னு சொல்லாமல் இல்லைன்னு சொல்லாமல் அவர் சொன்னவர், அணு ஆயுத அச்சுறுத்தல் வந்து இப்போ எந்த அளவுக்கு இருக்குன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும், எனவே அதை எல்லோரும் புரிந்து கொள்வார்கள் என்று சொல்லி ஒரு பதிலை சொன்னவர். அதில் ஓமண்டும் இல்லை இல்லையன்றும் இல்லாமல் இப்படி ஒரு பதிலை சொன்னவர். அப்ப அந்த ஊடகவியலாளர் விடவே இல்லை, திருப்பி கேட்கிறார், ஒருவேளை நீங்கள் அணு ஆயுதத்தை பாவிச்சா அதுல மில்லியன் கணக்கான மக்களோட உயிரிழப்பெல்லாம் பெருமே, இதுக்கு என்ன சொல்றீங்கன்னு சொல்லி. ஏன்னு சொன்னா இது வந்து ஒரு சிக்கலுக்குரிய கேள்வி. இதுக்கு வந்து ஓம் அணுகுண்ட பாவிப்பன் என்று சொல்லி சொன்னாலுமே பிரச்சனை தான். பிறகு அதை வச்சு நிறைய விவாதங்கள் எல்லாம் வச்சு அவருடைய மதிப்பை குறைக்கிறதுக்கு முயற்சி செய்வினோம். இல்லை அணுகுண்டு பாவிக்க மாட்டேன் என்று சொன்னால் அதுவும் பிரச்சனை தான். அதை வச்சும் விவாதங்கள் நடத்தி அவருடைய மதிப்பை, அவருடைய இருக்கக்கூடிய நட்பேரை வந்து குறைக்கலாம் என்று தான் பாப்பினோம். ஏன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், எப்போவுமே வந்து இந்த பொலிட்டீசியன்ஸும் ஜேர்னலிஸ்டும் வந்து இந்த கீரியும் பாம்பு மாதிரி ஒரு ஆள் ஒரு ஆள் எங்கே விழுத்தலாம் என்று தான் பார்த்துட்டு இருப்பினோம். எனவே வந்து இந்த மாதிரியான கேள்விகளுக்கு வந்து சரியான பதிலை சொல்லி மாட்டக்கூடாதுன்றதுக்காக ஒரு பொதுவான பதிலை சொன்னவர். இதை வந்து எல்லோரும் புரிந்து கொள்வார்கள் என்று சொல்லி இந்த கேள்வியும் பதிலும் வந்து இப்ப சமூக வலைத்தளங்களில் வந்து பரவலாக பகிரப்பட்டு கொண்டு வருது. போலீஸ் மறிக்கும் போது நிக்காம கார்ல ஓடின ஒரு ஆள் வேகமாக ஓடிப்போய் ஒரு பேரியர்ல அடிபட்டு படுகாயத்துக்குள்ளாகி இப்பொழுது ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இன்று சனிக்கிழமை அதிகாலை 4:30 மணியளவில் M11 motorway 11 இந்த ரோட்ல வந்து ஒரு காரை வந்து போலீஸ் மறிச்சிருக்குது.
அந்த கார்ல இருந்த நபர் காரை நிப்பாட்டாமல் வேகமாக ஓடி மோட்டர்வே 11 இதுல வந்து ஹை ஸ்பீட்ல போய் அதுக்கு பிறகு A406 அந்த ரோட்ல விட்டு வேகமாக போய் கொண்டிருக்கக்குள்ள பக்கத்தில் இருந்த ஒரு பேரியர்ல கொண்டே அடிபட்டு கார் அப்படியே நொறுங்கி அவர் மிகவும் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் சேர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றார். அந்த குறித்த ஒரு பகுதி வந்து இப்பொழுது 10-12 மணித்தியாலங்களுக்கு மேலாக மூடப்பட்டு காவல்துறையினர் போலீசார் தீவிர தேடுதல் வேட்டை நடத்தி கொண்டு வருகின்றார்கள். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு சொன்னால், போலீஸ் மறிக்கும் போது எதுக்கு நிற்காம ஓடணும் என்றுதான் எனக்கு புரியவே இல்லை. ஏன்னு சொன்னால் இது மாதிரியான சம்பவங்கள் அடிக்கடி யூகேல நடந்துன்னு இருக்குது. போலீஸ் மறிக்கும் போது நிற்காம ஓடுறது, அப்படி ஓடி எங்கே தான் ஓட முடியும்? ஒரு நாளுமே ஓடி தப்பவே முடியாது. எங்கே நீங்கள் ஸ்கொட்லாந்து வரைக்குமே ஓடினாலுமே கூட போலீஸ் உங்களை பிடிக்கிறது பிடிக்கிறது, அவங்க பிடிச்சே தீருவாங்க எப்படியாவது. எனவே ஓடுறதுல எந்த விதமான அர்த்தமும் இல்லை. இப்போ இந்த நபர் கூட போலீஸ் மறைக்கும் போது பேசாமல் நின்று போலீஸ் கேட்குற டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் கொடுத்து காரை பார்க்க போறீங்களா, காரையும் பார்க்க விட்டால் ஒரு பிரச்சனையுமே இல்லை. அதில் ஏதாவது குற்றம் இருந்தால் அதை ஒரு குற்றமாக போய் முடிஞ்சிடும். அதை விட்டுட்டு துரத்தும் போது தேவையில்லாமல் ஓடி ஆக்சிடென்ட் பட்டு இப்போ உயிருக்கு ஆபத்தான நிலைமையில வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். போலீஸ் துரத்தும் போது ஓடுறது மிக மிக முட்டாள்தனம். ஏன்னு சொன்னால் அவர்கள் எங்களை பிடிச்சே தீர்வார்கள். எப்படி நாங்கள் ஓடினாலும் பிடிச்சே தீர்வார்கள். நாங்கள் ஒரு மோட்டர்வேல ஓடுறோம் மட்டும் சொன்னால் அடுத்த ஜங்ஷன்லேருந்து இன்னும் 2 போலீஸ் ஜீப் வந்து அதில் ஜாயின் பண்ணும். அதுக்கு அங்காலையும் போன மட்டும் சொன்னால் அங்கேருந்து இன்னும் ஒரு 4-5 போலீஸ் ஜீப் வந்து எங்களை சேர்ந்து துரத்தும். அந்த அளவுக்கு கோஆர்டினேஷன் இருக்கும். எனவே வந்து போலீஸ் மறிக்கும் போது ஓடுறது வந்து மிக மிக முட்டாள்தனம். அவர்கள் பிடிச்சே தீருவார்கள். நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிரயோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரயோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.